அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் திருப்பாடல் இருபத்தி ஒன்பது இறைவசனங்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் ஒன்பது பத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி அளித்து ஆசி வழங்குவாராக. இன்றைய திருப்பாடலை எழுதிய தாவீதினுடைய அந்த தலைப்பில் நம்ம பார்க்கின்ற போது, புயலின் நடுவே ஆண்டவரின் குரல் என்கின்ற அந்த தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதோ இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தை நாம் பார்க்கின்ற போது, அண்ட சராசரங்களையெல்லாம் படைத்த தேவன் இதோ இயற்கையின் வழியாக ஆண்டவர் தன்னுடைய குரலை இயற்கையின் மீதும் தன்னுடைய படைப்புகள் மீதும் தருகிறார். ஆண்டவருடைய குரல் அவ்வளவு வலிமையா இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. குறிப்பாக இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுழுக்கு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த திருமுழுக்கு பெருவிழாவிலே வானத்தில் நின்று பரலோக தந்தையினுடைய குரல் ஒலிக்கின்றது. இந்த குரல் வலிமையும் ஆற்றலும் வாய்ந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடல் இருபத்தி ஒன்பது முதல் இரண்டு வசனங்களில் நாம் பார்க்கின்ற போது, இறைவனின் மைந்தரே, மாட்சியும் வலிமையும் ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள், ஆம் ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள், ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கே உரித்தாக்குங்கள் என்கின்ற வசனத்தின்படி இதோ ஆண்டவர் மகிமையில் வீற்றிருக்கின்றார். மகிமையான தேவன். இந்த மகிமையில் வீற்றிருக்கிற இந்த தெய்வத்தினுடைய குரல் மிகவும் வலிமையும் மாட்சியும் வாய்ந்ததாக இருக்கின்றது என்கின்ற அருமையான ஒரு வசனத்தை நாம் இப்போது தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனின் மைந்தரை என்று நாம் சொல்கின்ற போது, விண் உலகில் ஆண்டவரை தேடுகின்ற ஒவ்வொரு மக்களும், அதாவது அவருடைய வானதூதர்களும் சேராபின்களும் ஆண்டவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் வல்லமையுள்ள தேவனை ஆண்டவருடைய குரல் வல்லமையும் மாட்சியும் வாய்ந்தது. அந்த குரலை நோக்கி இவர்கள் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அடுத்ததாக திருப்பாடல் இருபத்தி ஒன்பது இறைவசனம் மூன்றில் பாருங்கள். ஆண்டவருடைய குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது, மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார், ஆண்டவர் நீர் திரள்கள் மேல் வீற்றிருக்கின்றார் என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப தொடக்க நூல் புத்தகத்திற்கு வாருங்கள். தொடக்கத்திலேயே பரிசுத்த ஆவியானவர் நீர் திரளின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று அருமையான ஒரு வசனத்தை பார்க்கிறோம். ஆம், கடலை உண்டாக்கியவர் அவரே, இந்த உலக படைப்புகள் எல்லாம் உண்டாக்கியவரே, கடல் கடலின் நடுவே வாழ்கின்றவர் அவரே, புயலின் நடுவே இருக்கின்றவர் அவரே. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் விட மிகுந்த உன்னதமான உயர்ந்த தேவனாய் ஆண்டவராகிய இறைவனுடைய குரல் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் விடுதலை பயண புத்தகத்தெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கள். இதோ மோயிசன் ஆண்டவரோடு பேசுகின்ற போது பெரிய இடி முழக்கத்தின் வழியாக பேசுகிறார், அதே போலவே நெருப்பின் வழியாக பேசுகிறார். மக்கள் மோயிசன் வழியாகவே எங்களோடு பேசட்டும், ஆண்டவர் எங்களோடு பேச வேண்டாம், ஏனென்றால் அவருடைய குரலை எங்களால் தாங்க முடியவில்லை என்று இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் உணர்ந்த தாவீது இந்த அருமையான ஒரு திருப்பாடலை எழுதுகிறார். இறைவசனம் தொடர்ந்து நாம் ஒன்பது மற்றும் பத்தில் நாம் பார்க்கின்ற போது, இதோ ஆண்டவருடைய குரல் கருவாலி மரங்களை முறித்து விடுகிறது, காடுகளை வெறுமையாக்குகிறது. அவரது கோவிலில் உள்ள அனைவருக்கும் இறைவனுக்கே மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றார்கள். ஆண்டவர் வெள்ள பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார், ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கின்றார் என்கின்ற இந்த அருமையான ஒரு வசனத்தை நாம் தியானிக்கின்ற போது, இதோ இந்த உலகத்தையெல்லாம் படைத்த தேவன் வெறும் கடல் திரள்கள் மட்டுமல்ல, காடுகளையும் படைத்தவர் அவரே. அங்க இருக்கிற எல்லா மரங்களும் கூட ஆண்டவருடைய ஒளியை கேட்டு இதோ மிகுந்த வெறுமையாக்கப்படுகின்றது என்று பொறிக்கப்படுகிறது. அதே வேளையில் இறைவன் அவருடைய கோயிலில் மாட்சிமை மிக்க தெய்வனாக இருக்கிறார், மகிமையில் வீற்றிருக்கின்ற தெய்வமாக இருக்கிறார். திருவழிபாட்டு புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இது ஆண்டவருடைய அரியணையில் வீற்றிருக்கின்றவர் மிகப்பெரிய வலிமை வாய்ந்தவர் என்கின்ற அருமையான ஒரு இறை வசனங்களுக்கு ஏற்ப இன்றைய நாளில் ஆண்டவருடைய குரல் எப்பொழுதுமே வலிமை வாய்ந்தது, வாற்றல் மிகுந்த வல்லமையுள்ள தெய்வம், மகிமையில் வீற்றிருக்கின்ற தெய்வம் என்பதை இன்றைய திருப்பாடல் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அன்பிற்குரிய இறைமக்களே, இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்துவினுடைய ஞானஸ்நான பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இயேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான குரல் நம்முடைய குடும்பங்களில் ஒலிக்கட்டும், நம்முடைய இதயத்தில் ஒலிக்கட்டும். ஆண்டவருடைய இறை வார்த்தை என்கின்ற குரல் நம்முடைய குடும்பங்களை ஆட்சி செய்யட்டும். இன்றைய நவீன கால சூழ்நிலையில் ஆண்டவருடைய குரல் என்ன, ஆண்டவருடைய திட்டம் என்ன, ஆண்டவருடைய செயல்பாடுகள் என்ன என்பதை இந்த இயற்கை வளங்களை உணர்ந்து அதற்கேற்றபடி நடக்கின்றன. அவரால் படைக்கப்பட்ட வானதுதற்கு சற்று கீழே படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் அனைவரும் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்த்து எப்போதும் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ இன்றைய நாளில் நாம் முயற்சிப்போம். ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து குடும்பத்திலோ ஆலயத்திலோ அல்லது இறைவார்த்தை படிக்கின்ற போதோ ஜெபமாலை சொல்கின்ற போதோ திவ்ய நற்கருணை முன்பாகவோ அமர்ந்து அவருடைய வசனம் தியானித்து அவருடைய குரல் கேட்க அதன்படி நடக்கின்ற பிள்ளைகளாக வாழ இன்றைய நாளில் நாம் முயற்சிப்போம். ஆண்டவர் இந்த திருப்பாடல் வழியாக அவருடைய மாட்சிமை மிக வல்லமையினால், அவருடைய மாட்சிமை மிகு மகிமையினால் நம்மை என்றும் நிரப்பி காத்தருள வேண்டுமென சிறப்பாக இந்த திருப்பாடல் வழியாக இந்த நாள் முழுவதும் நாம் தியானித்து பார்ப்போம். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே இறைவா, இன்றைய இறை வார்த்தையின்படி இதோ உமது கோவிலில் மகிமைக்குரிய தேவனாய் நீர் இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆலயத்திலும் எங்களுடைய குடும்பத்திலும் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உமது குரல் எங்களுடைய குடும்பத்திலும் எங்களுடைய செவிகளிலும் படட்டும். உமது குரல் என்கின்ற ஆசீர்வாதம் எங்களை என்றும் நிறைவாக காத்து வழிநடத்தட்டும். தாவீது அரசர் ஜெபித்தாரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய குரல் கேட்டு வாழ்கின்ற பிள்ளையாய் தாவீதை உயர்த்தினரே சுவாமி. எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் உமது குரல் கேட்டு வாழ்கின்ற பிள்ளைகளாய், உமது வலிமையின் கரத்தின் கீழ் எங்களையே தாழ்த்துகிற பிள்ளையாய் எங்களை என்று மாற்றுவீராக. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திலும் வெற்றியை தாரும். இந்நாள் வரையிலும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டில் மீண்டும் எங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.